நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜென்டில்மேன் படத்துல இருக்கிற அரசியலை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். டைரக்டர் அவர்கள் தன்னுடைய இன அரசியலை அவர் இந்த படத்தில் பேசுகிறார். அதாவது அக்ரஹாரத்து வாழ்க்கையை அவர் பேச முயற்சிக்கிறார். இந்த படத்தில் முதல் காட்சி சண்டையே நம்பகத்தன்மையாக இருக்காது. ஆனா அந்த காலத்து மக்கள் அந்த காட்சியை ஏற்றுக்கிட்டார்கள். இந்த படத்தில் வில்லனாக நடிப்பவர் கல்வித்துறை அமைச்சராக இருந்து எதிர்காலத்தில் முதல்வராக இருப்பார். அதாவது அவருக்கு இந்த படத்தில் முதல்வராக ஆகுவதற்கு கல்வி தகுதியே தேவையில்லை, கல்வியே முக்கியம் இல்லை, கல்வி இல்லாதவர்களும் முதல்வராக ஆகலாம், கல்வித்துறை அமைச்சராக ஆகலாம் என்பது போல் முதல் காட்சியிலே அவரை தவறாக சுட்டி காட்டி இருப்பார்கள். அதாவது முதல்வருக்கு கல்வி அறிவு இல்லாத போல் காட்டியிருப்பார்கள். அதே போல் நடிகையின் முதல் காட்சியே கருப்பு தான் முக்கியம் என்பது போல் காட்டியிருக்கும். அடக்கம், கருப்பு இவைதான் பெண்களுக்கு முக்கியம் என்பது போல் இந்த படத்தில் காட்ட முயற்சிக்கிறார்கள். இது தவறு. இது முற்போக்கு சிந்தனைக்கு தவறான ஒரு செயல். என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு கருப்பை விட அடக்கத்தை விட உயிர்தான் முக்கியம். இந்த படத்தில் அனைத்து காமெடி காட்சிகளுமே ஆபாசமாக பேசப்பட்டிருக்கும். அதாவது காமெடி போல் ஆபாசமாகவே பேசி இந்த படத்தில் காமெடிகள் அதிகமாக செய்திருப்பார்கள். இந்த படத்தில் செந்தில் கேரக்டர் ரொம்ப கீழ்த்தரமாக இழிவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு பர்டிகுலர் சீன்ல கோவிலில் கொள்ளையடிக்கிறதுக்காக போலீஸ்கள் பாதுகாக்கப்படும். ஆனால் கோவில் பணத்தை நான் எடுக்க மாட்டேன், அங்கே நான் கொள்ளையடிக்க மாட்டேன், அது நல்ல பணம் அப்படின்னு அந்த காட்சி சொல்லும் போது, அதாவது அது முழுக்க முழுக்க போய் எல்லா இடத்துலையுமே கொள்ளை நடக்குது, எல்லா இடத்துலையுமே லஞ்சம் இருக்கு, எல்லா இடத்துலையும் மக்களை ஏமாற்றுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கோவில்களில் இருப்பவங்க எல்லாருமே கரெக்டானவங்க தான், நல்லவங்க தான் அப்படின்னு காட்டப்பட்டு இருக்கிறது. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான பதிவு. இதை நான் கண்டிக்கிறேன். அரசு துறையை மட்டும் நீங்கள் குறை சொன்னது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தமிழ்நாட்டில் பேஷனானா இருக்கக்கூடாது, கலாச்சாரமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை டைரக்டர் இந்த படத்துல சொல்ல வருகிறார். அதாவது கலாச்சாரம் தான் முக்கியம் என்பது போல் இந்த படத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பெண்ணிற்கு ஒரு அநீதி நடக்கும், அந்த அநீதியில் அவர் இந்த காட்சிகளை அவர் பயன்படுத்த முயற்சிக்கிறார். நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, பேஷன் என்பது எல்லாருக்குமே முக்கியம். கலாச்சாரம் கலாச்சாரம்னு சொல்லி இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம நாட்டில் இருக்கிற பெண்களை கீழே கொண்டு போக போறீங்க? இப்படி ஒரு கருத்தை அவங்க சொல்லும் போது பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக நுணுக்கமாக அந்த காட்சிகளை பார்க்க வேண்டும். அதாவது இவங்க கலாச்சாரம் கலாச்சாரம்னு சொல்லி நம்மளை இன்னும் அவங்க கீழே கொண்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னா அங்கே எதுவும் கிடையாது. பேஷன்னா பேஷன். நாடு எங்கெங்கே போயிட்டு இருக்கு, நம்ம இன்னும் கீழேயே இருக்கிறோம். ஆனால் இப்படின்னா பெண்கள் இருக்கக்கூடாது, அந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, இந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, ஃப்ரீடமாக அலையக்கூடாது அப்படின்னு இந்த காட்சிகளை அவர் தவறாக பயன்படுத்திக்கிறார். பெண்கள் அடக்கமாக தான் இருக்கணும், அப்போதான் நாலு பேர் நம்மளை மதிப்பான் அப்படின்னு இந்த படம் சொல்ல வருது. அது முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து. ஒரு பர்டிகுலர் சீன்ல மெடிக்கல்ல பிளாக்ல, அதாவது திருட்டுத்தனமாக போலியாக மருந்து வாங்குவார்கள். அந்த மருந்து வாங்கும் இடம் அம்பேத்கர் நகர் அப்படின்னு அந்த மெடிக்கல்ல எழுதியிருக்கும். அதாவது போலியாக மருந்து கிடைக்குதுன்னா அது அம்பேத்கர் நகர்ல தான் கிடைக்கணுமா என்று என்னுடைய கேள்வி எழும்புகிறது. ஒரு கருத்தை நம்ம சொல்லும்போது அந்த கருத்தை கரெக்டாக சொல்ல வேண்டும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, மாநிலத்திலேயே முதல் 2 இடத்தை நடிகரும் அவருடைய ஃப்ரெண்டும் பிடிப்பார்கள். அவர்களுக்கு காலேஜில், அதாவது மருத்துவ சீட்டு கிடைக்கவில்லை என்று ஒரு போலியான ஒரு காட்சியை அவர் காட்டுகிறார். இப்படி காட்டுவதால் இடஒதுக்கீடால் தான் எங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு காட்ட முயற்சி செய்கிறார் டைரக்டர் அவர்கள். ஏன் இப்படி காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு என்று கேட்டால், இடஒதுக்கீடை தவறாக இவர்கள் சித்தரிக்கிறார்கள். இடஒதுக்கீடால் மட்டுமே இங்க சமூக நீதி சாத்தியம். நான் டைரக்டர் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது லஞ்சம், ஊழல் இது எல்லாமே நடக்குதுதான், எல்லா துறையிலுமே நடக்குதுதான். ஆனால் அரசாங்கத்துறையை மட்டும் நாம் குறை சொல்வது ஏன்? அரசாங்கத்துறையில் நடக்கும் லஞ்சத்தை விட தனியார் நிறுவனங்கள் நடத்தும் லஞ்சமே இங்க அதிகம். அவர்களால் தான் இந்த மக்கள் ரொம்ப அவதிப்படுகிறார்கள். அதனால் அரசாங்கத்தை நாம் குறை சொல்வதை நிறுத்திவிட்டு தனியார் நிறுவனங்களை நாம் கேள்வி கேட்போம். இந்த படத்தில் எந்த காட்சியுமே எனக்கு பிடிக்கவில்லை, எந்த ஒரு கருத்துமே எனக்கு பிடிக்கவில்லை. எல்லா கருத்துக்களுமே பிற்போக்குத்தனமாகவே இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. இடஒதுக்கீடால் மட்டுமே சமூக நீதி சாத்தியம்.